ஓம் நமோ வெங்கடேஷாய. ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வரா சுவாமி கோவிலின் சீனிவாசம் மங்காபுரம் திருப்பதியில் உள்ளது. இதை பற்றின சில தகவல்களை பார்ப்போம். ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் திருப்பதியில் உள்ள சீனிவாச மங்காபுரத்தில் உள்ள ஒரு பழமையான இந்து கோயிலாகும். இது இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தின் திருப்பதி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. விஷ்ணுவின் வடிவமான வெங்கடேஸ்வராவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோவில் கல்யாண வெங்கடேஸ்வரா என்று குறிப்பிடப்படுகிறது. இந்திய தொல்லியல் ஆய்வின் மூலம் இந்த கோவில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பழங்கால நினைவு சின்னமாக வகைப்படுத்தப்படுகிறது. இது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த மைய பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னங்களில் ஒன்றாகும். ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமியின் பழமையான கோவில் திருப்பதி நகரின் மேற்கு பகுதியில் சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சீனிவாச மங்காபுரத்தில் அமைந்துள்ளது. இந்திய தொல்லியல் துறையின் ஏஎஸ்ஐ கட்டுப்பாட்டில் உள்ள இந்த பழமையான கோவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் உற்சவங்களும் சடங்குகளும் நடத்தப்படுகின்றன. இன்று ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் புனிதமாக கருதப்படுகிறது. திருமலைக்கு செல்ல முடியாதவர்கள் ஸ்ரீ கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமியை தரிசனம் செய்து தங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி கொள்ளலாம். பெயர் குறிப்பிடுவது போல இந்த கோவில் புது தம்பதியர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. கல்யாண வெங்கடேஸ்வரா சுவாமி பத்மாவதி தேவியுடன் திருமணமான ஆறு மாதங்கள் தங்கியிருந்த தலம் என்பதால் புதுமண தம்பதிகள் இந்த கோவிலில் முதலில் பிரார்த்தனை செய்கிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.